Welcome to Banumathy Guru kitchen. இது இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் என்னென்னா, இன்னொரு டூ த்ரீ டேஸில் வந்து Krishna jayanti வரப்போகுது. அதுக்கு நம்ம வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பலகாரங்கள்னால் இஷ்டம். அதுக்கு நிறைய பலகாரங்கள் செஞ்சு நாம் நைவேத்தியம் வச்சு அதுக்கப்புறம் அதை நாம் சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு முக்கிய ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் வந்து சீடை. அது வந்து நம்ம அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உப்பு சீடை, வெள்ளை சீடை இதெல்லாம் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அரிசியை ஒரு கிலோ அரிசியை வந்து நம்ம வந்து நல்லா கழுவி களைஞ்சி நிழல்லையே உணர்த்திக்கணும். அது வந்து நம்ம ஆக்சுவலாக வெயிலில் உணர்த்தாமல் நிழல்லையே உணர்த்தி ஒரு கை இப்படி டச் பண்ணும்போது அது வந்து லேசாக கைக்கு ஒட்டுற அளவுக்கு அதை வந்து நான் எடுத்து மிக்சிலேயே மிக்சிலேயே பொடிச்சு அதை வந்து நான் மிக்சிலேயே வந்து அரைச்சிட்டேன். நம்மளுக்கு அது டைம் வேஸ்ட் ஆகும்னு நினச்சா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனால அரைச்சிடலாம். இப்போ வந்து இதை அந்த அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி நல்லா ஜெலிச்சு ஜெலிச்சு எடுத்துகிட்டு இது வந்து நான் வந்து வ அரிசி மாவை வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து வறுக்காத அரிசி மாவு. இது வந்து பாருங்கள், வறுக்காத அரிசி மாவு எப்படி இருக்குது, இது வந்து வறுத்த வறுத்த அரிசி மாவு எப்படி இருக்குது. இது வந்து நல்லா இப்படி பண்ணும்போது நல்லா இப்படி வரணும் பாருங்கள், அழகாக இலை மாதிரி வந்திருக்கு. இது வந்து வறுக்காதது வந்து இப்படி பண்ண வராது. இப்படி பண்ணும்போது மத்த பத்தியாக விழுகும் பார்த்திங்களா, இது மாதிரி சரியாக வராது. இப்போ நான் வந்து எப்படி இது வந்து வறுக்கணுன்றது இதை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு காமிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் வறுக்காமல் வச்சுருக்கேன், இதெல்லாம் வறுத்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது பாருங்கள், பச்சை மாவு. இது இது நல்லா வறுத்துட்டு தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். எதுக்காக இருந்தாலுமே நம்ம வந்து இதை நல்லா வறுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்தாச்சு. ஒயிட் கலர்லேருந்து ஒரு மாதிரி கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா நல்லா அரிசி மாவோட வாசனையும் வருது, அதே மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த அரிசி மாவோட இதையும் சேர்த்து கொட்டிடலாம். நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வறுத்துக்கலாம். இது எல்லாமே தேவைப்படாது. மிக்சியில் நல்லா நைஸ் ஆகணுன்றதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கலாம் இது. ஏன்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஒரு மு முறுக்கு செய்யறதுக்கு, சீடை செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே அரிசி மாவோடு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். அதனால nippat எது நம்ம செய்யறதுனாலும் நம்மளுக்கு உளுத்தம்பருப்பு யூஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா செவக்க ஓரளவுக்கு வறுத்து, தீயக்கூடாது, நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதையும் நல்லா மாவு மாதிரி பண்ணி கொஞ்சம் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
உளுந்து பாருங்கள் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியிலே போட்டு நைஸாக அரைச்சி இதையும் நம்ம நல்லா ஜெரித்து வச்சுக்கலாம். எதுலேயுமே வந்து அந்த இது மாதிரி இருக்கவே கூடாது. நம்ம சீடை செய்யும்போது ஒரு கல்லோ மண்ணோ எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ வந்து நம்ம பயப்படாமல் செய்யலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சீடை செஞ்சால் வெடிக்குன்றதெல்லாம் அது வந்து ஏதான ஒன்று, அந்த தேங்காய் கொஞ்சம் போட போகிறோம். தே அதில் வந்து தேங்காய் ஓடோ அதில் இருக்கிற நார், அதுக்கப்புறமா கல் கில்லு எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருந்தால் நம்ம அது பாட்டுக்கு வருவோம், ஒன்றும் வெடிச்செல்லாம் ஆகாது. அதனால் நம்ம சுத்தமாக பார்த்து எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெள்ளைச்சீடைக்கு ஃபஸ்ட்டு இது அரிசி மாவு, இதில் வந்து ஒன்று நான் வந்து அளவு கம்மியாகவே இப்போ பண்ண போகிறேன். அதுக்கே உங்களுக்கு வெள்ளைச்சீடை முடிச்சுட்டு உப்புச்சீடை செய்யணும். இன்னொன்று என்னென்னா, திரும்பவும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இது வந்து எல்லோரும், அதாவது இது வந்து பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் பேருக்கு அளவு முறை தெரியாதுன்றதுக்காக, எப்படி செய்யணும்னு தெரியாதுன்றதுக்காக இப்போ காமிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம திரும்பவும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எல்லாமே செய்யணும். அதனால அளவு வந்து கம்மியாக எடுத்துக்கலாம். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு. இதில் ஒன்று அரிசி மாவுன்னா அதுலேயே வந்து முக்கால் அளவுக்கு வெல்லம். இந்த வெல்லத்தை நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் கரைச்சிக்கலாம். வெள்ளைச்சீடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு உப்பு சீடைக்கும் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் இதில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவு ஒரு கிண்ணத்தில் நல்லா போட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெண்ணெய் வந்து வெண்ணெயும் இருக்குது நெய்யும் இருக்குது. வெண்ணெயாவது நெய்யாவது வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்வீட்டுன்றதுனால நம்ம நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது உப்பு சீடைக்கு வெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் நெய்யை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவில் வந்து நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது மெயினாக உளுத்த மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ உளுத்த மாவு உளுத்தம்பருப்பை நல்லா சிவப்பாக வறுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜெலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் டேபிள் ஸ்பூனில் முக்கால் அளவுக்கு இதில் சேர்த்துட்டுருக்கேன். கொஞ்சம் உளுத்த மாவு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். உளுத்தம் பருப்பு மாவு கண்டிப்பாக சேர்க்கணும், சேர்த்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வெல்லம் கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து கல் இல்லாத மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். எதுக்கும் ட டவுட் இருந்ததுனாக்கா இதை ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா இதை வந்து கலந்துக்கலாம். நெய் போட்டிருக்கேன், அதுக்கப்புறமா உளுத்த மாவு போட்டிருக்கேன், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இதை வந்து கலக்கிடலாம். இதை கலக்கிட்டு இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நான் இது இப்போ வந்து ஃபஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப கொஞ்சம் விட்டுக்கிறேன். இது ஏன்னா அது நீர் காயிடக்கூடாது, கொஞ்சம் நம்ம உருட்டி உருட்டி போடுற பதத்தில் தான் இருக்கணும். இதில் வந்து மறந்துட்டேன், கொஞ்சமாக தேங்காய், ஒரு தேங்காய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். தேங்காவும் சேர்த்துக்கிட்டாச்சு. இது பத்தில் இன்னும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு வேளை கல் இருந்துட்டாக்க நம்மளுக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கே கஷ்டமாயிடும். அதனால நம்ம இது மாதிரி கொஞ்சம் முன்னாடியே அது வந்து நம்ம வடிகட்டி போடுறதே பெஸ்ட்டு. இப்போ வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ சூடு இல்லை இல்லைன்னு பார்த்துட்டு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, ஆனால் பொறுக்கிற சூடாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ கையிலேயே கலக்கிக்கலாம். இது நல்லா சூப்பராக பதமாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நாம் இப்போ எடுத்து ஒரு இதில் வச்சுட்டு இப்போ உப்பு சீடைக்கு நான் நெக்ஸ்ட்டு அப்படியே இப்போ செய்கிறேன் மாவு. அதுக்குமே அளவு வந்து அது வந்து வெல்லம் அரிசின்றதுனால நம்ம அதுக்கு வந்து அளவு வந்து ஒன்றுக்கு முக்கால் அப்படி போட்டோம். இப்போ வந்து இதுவும் நல்லா ஒரு கோபுரமாக ஒரு டம்ளர், அதாவது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதுக்கு இது போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு அளவு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாம். இதுக்குமே நம்ம ஒரு ஸ்பூன் உளுத்த மாவு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு சிவப்பை வறுத்து வச்ச ஒரு மாவு இதுலேயே ஆட் பண்ணியாச்சு. இதுக்குமே நல்லா ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம்.
எள்ளு போட்டு இதுக்கு வந்து வெண்ணெய் நல்லா வெண்ணெய் போட்டு இதில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். வெண்ணெய் போடுற அளவுக்கு நல்லா கரும் கரும்னு நல்லா வரும், சூப்பராக வரும். எண்ணெய் போட்டாச்சு. இதுக்கு கொஞ்சம் இதுக்குமே தேங்காய் துருவல் போட்டால் நல்லாயிருக்கும். இதுக்குமே ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இன்னும் உப்பு போடணும். தேங்காய் துருவல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சா இதில் வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துடலாம். இப்போது எல்லாத்தையும் கலந்துட்டு கொஞ்சம் வெண்ணெய் இதை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி போட்டு சேர்த்து கலக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை சீடைக்கு கரெக்டாக பதமாக வந்திருக்கு. இதுவுமே நம்ம வந்து எல்லாத்துலேயுமே ஒரு தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சீடைக்கு கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டுலேயுமே எள்ளு போட்டாச்சு, ரெண்டுலேயுமே தேங்காய் போட்டாச்சு. அதுக்கு வந்து நம்ம இது ஏலக்காய் தூள் போட்டோம் இனிப்புக்கு. இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். உப்பு சீடைக்கும் நல்லா சூப்பராக மாவு கரெக்டாக வந்துடுச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து வச்சுட்டு இதை வந்து உருட்டுறது தான் பெரிய வேலை. என்னென்னா குழந்தைங்க வீட்டில் ரெண்டு மூணு குழந்தைங்கன்னா உருட்டி உருட்டி கொடுக்கணுன்னா கொடுப்பாங்க குழந்தைங்கள்லாம். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வெள்ளை சீடைக்கு ரெடி பண்ணலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் இதில் சேர்த்துடலாம். நம்ம உருட்டி போடுற தட்டில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி செஞ்சு தடவி வச்சுட்டிங்கனாக்கா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீளமாக செஞ்சுட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வெள்ளை சீடை வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக தான் உருட்டிக்கிறோம். ரவுண்ட் ரவுண்டாக கரெக்டாக இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது சீடையை பொறுத்த வரைக்கும். உப்பு சீடைனா கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து வெள்ளை சீடை வந்து நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி உருட்டிக்கலாம்.
ரொம்ப அழுத்தி அழுத்தி உருண்டை பண்ணணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு நல்லா இப்படி இப்படி அவ்வளோதான். எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு குட்டி பீஸ் போட்டு பார்த்தேன், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு ஓரளவுக்கு. இப்போ நம்ம பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக இந்த வெள்ளை சீடை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே உருட்டிக்கலாம். இதை வந்து போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம அது கொஞ்சம் கீழே வேக விட்டுறணும், இல்லைன்னா மாவு வந்து நம்ம இதுக்கே ஒட்டிக்கும். அதனால் ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டு மெதுவாக அப்புறமா எடுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரம் செய்கிறதுனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணர் வந்து நிஜமாகவே நம்ம வந்து சாப்பிட்றாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம மனசுக்கு தோணும். ஆசை ஆசையாக தான் நம்ம செய்வோம் எல்லாமே. அவர் வந்து சாப்பிடட்டும். அவல், வெண்ணெய், வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்துட்டால் இன்னும் ஜாலி தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலெல்லாம் வரைஞ்சி குழந்தைங்க இருந்தால் காலில் அந்த கொஞ்சம் மாவு, அரிசி மாவு நல்லா அதில் குழந்தைங்க காலில் தடவி ஓட விட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா பாருங்கள், இப்போது கரெக்டாக இருக்கு. ஒரு மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது கரெக்டாக இருக்குது. இப்போ கரெக்டாக இது ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வந்து அப்படியே நம்ம உப்பு சீடைக்கு பாருங்கள் உருட்டி வச்சுருக்கோம். வெள்ளை சீடைக்கு கொஞ்சம் பெருசாகவும் உப்பு சீடைக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக, ரொம்பெல்லாம் போட்டு நல்லா இது அழுத்திலாம் தேய்க்கக்கூடாது. சாதாரணமாக எடுத்து இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி பண்ணி போட்டாலே நல்லா நீட்டாக சூப்பராக வந்துடுது. இங்கே பாருங்கள், இப்போ நெக்ஸ்ட்டு இதை போடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பார்க்குறேன் நான். நெக்ஸ்ட்டு இதுக்கு அதிகமாக போட்டுக்கலாம்.
இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எய்டு போட்டிருக்கேன். அருமையாக ரொம்ப நல்லாயிருக்கு, கிறிஸ்பாக சூப்பராக வந்திருக்கு. இப்போயும் இதையும் கரெக்டாக எடுத்துட்டு கரெக்டாக இருக்குது. பதம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்லா ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்ல ஒரு வாசனையோட கோலி குண்டு உருடுற மாதிரி கீழே உருண்டு உருண்டு ஓடுது. நல்லா கலகலகலன்னு சவுண்டு ஃபஸ்ட் கிளாஸாக ரொம்ப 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 நல்லா வந்திருக்கு. இருக்கு நல்லா சூப்பராக இருக்குது. கரும் கரும்னு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. சவுண்டு கேட்குதுங்களா? அவ்வளோ நல்லா கர கர கரன்னு சூப்பராக வந்திருக்கு. வெள்ளை சீடையும் உப்பு சீடையும் சூப்பராக ரெடியாக இருக்குது. திரும்பவும் என்ன அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் பண்ணணும், பார்க்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு nippat பண்ண போகிறோம். இதுவும் கிருஷ்ண ஜெயந்திக்கு வைக்கக்கூடிய ஒரு நிப்பட்டும் அதுக்கு கண்டிப்பாக வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து அது எப்படி செய்ய ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் இது. இதில் வந்து ஒரு ரெண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். ரெண்டு அரிசி மாவு போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சால்ட்டையும், அது கல்லுப்பாக இருந்தாலும் சரி பொடியுப்பாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, இதிலேயே கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் போட்டு தண்ணியில் கரைச்சிட்டு விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம விடும்போது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் இப்போ நம்ம இதை வந்து ரெண்டும் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து க கரைஞ்சிடுச்சுன்னா நம்ம இந்த மாவில் போடும்போது நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். எங்கள் அம்மாலாம் இப்படி தான் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருவாங்க. அது நல்லா மாவோடு சேர்ந்து கொண்டதுனால. இது கரையட்டும் ஒரு நிமிஷம். அதுக்குள்ளே இதுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், முடிஞ்சதுன்னா நாலு மிளகாவை நம்ம நல்லா ஊற வச்சு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அது நாலே இது வந்து கம்மி செய்கிறதுனால நாலு மிளகா மூணு மிளகா வந்து மிக்சியில் அரைப்படாது. அதனால தான் நான் வந்து இப்போது மிளகாத்தூள் இதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை. இது நம்ம சட்னிக்கு போடுற பொட்டுக்கடலையை நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி நல்லா ஜல்லடி போட்டு ஜலிச்சு நல்லா மாவு மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற அரிசி மாவுக்கு தகுந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவு நான் வந்து இதில் வந்து ரெண்டு போட்டிருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு போட்டாக்க போதும் இதுக்கு.
நெக்ஸ்ட்டு இது வந்து நிலக்கடலையை வந்து பச்சை நிலக்கடலை தான் இது ரெண்டு ரெண்டாக பண்ணி வச்சுருக்கேன். வறுத்தது போடக்கூடாது, ஏன்னா நம்ம திரும்பவும் பொரிக்க போகிறோம், அது தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் பச்சை நிலக்கடலையை இதில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கடலைப்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இது கடலைப்பருப்பு இதில் வந்து ஊறின கடலைப்பருப்பு இதில் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால இது வந்து ஊறின கடலைப்பருப்பு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து எடுத்துருக்கிற அரிசிக்கு வந்து ரெண்டு எடுத்துகிட்டு இருக்கிற ரெண்டு டம்ளர் அளவு அரிசிக்கு ரெண்டு இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். இது போதும் இதில். அதுக்கப்புறமா இந்த இது இந்த உப்பும் பெருங்காயமும் கரைச்ச தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா காய வச்ச எண்ணெய், இது காஞ்சிட்ருக்கு, நல்லா சூடாக இருக்குது. இந்த எண்ணெயை வந்து நல்லா ஒரு கரண்டி நல்லா இதை ரெண்டு கரண்டி எண்ணெயை விட்டால் இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நாம் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவையான அளவு கடலைப்பருப்பு ஊற போட்டு போட்டிருக்கேன், நிலக்கடலை போட்டாச்சு. நம்மளுக்கு இஷ்டப்பட்டாக்கா கொஞ்சம் எள்ளு கூட நம்ம போட்டுக்கலாம். இதில் நம்ம இஷ்டம்தான். நான் வந்து கொஞ்சம் எள்ளு கூட இருக்குது, இதையும் கூட இதில் சேர்த்துக்கிறேன். எள்ளு எல்லாத்துலேயுமே போட்டாலே டேஸ்ட்டு தான். இப்போ எள்ளு போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் சூடாக எண்ணெய் போட்டதுனால லைட்டாக சூடாக இருக்குது. கொஞ்சம் பெருங்காயம், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கழிச்சிக்கலாம். பிசைஞ்சாச்சு பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரே ஒரு அரை ஸ்பூன் இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு இது லைட்டாக மேலே வந்து நம்மளுக்கு கை பாருங்கள், அது ஒட்டாமே இருக்குது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன அளவுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி இது பண்ணிக்கணும், உருட்டிக்கணும். உருட்டிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து இதை கொஞ்சம் இந்த பேப்பர்லேயும் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு, அதே மாதிரி நம்ம லைட்டாக நம்ம கையிலையும் ஒரு சும்மா ஒரு ட்ராப்ஸ் தடவிட்டு நம்ம வந்து இதை செஞ்சோம்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக நம்ம கையிலையும் இதை செய்யலாம். இல்லையா இதை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இது வந்து இந்த அளவுக்கு திக்னஸ்ஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கணும். ஏன்னா எண்ணெயில் பொரியும் போது அவ்வளோதான். இந்த மாதிரி தட்டிட்டு எண்ணெய் இப்போது காஞ்சிருக்கு. இப்போ ஒன் பை ஒன்னாக எடுத்து எடுத்து இதில் போடலாம். பாருங்க அப்படி வந்திருக்கு. பார்த்து நம்ம வந்து பொரு பொதுவாக எழுதி எண்ணெயில் விடும்போது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க கொஞ்சம் பார்த்து விடணும். இது ரெடி ஆகட்டும். ஒரு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னாக்கா எண்ணெய் வந்து கரெக்டாக காஞ்சிருக்கா காயலையா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம திருப்பி போடணும். நிப்பட்டுனாலே பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டம்தான். இதில் வந்து நம்ம மிளகாத்தூளுக்கு பதிலாக கொஞ்சம் அத் லா அதிகமான குவான்டிட்டி பண்ணும்போது மிளகாவை நல்லா ஆக்சுவலாக ஊற போட்டுட்டு அதை நல்லா அரைச்சிட்டு நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிளகாத்தூளே போட்டேன் இன்றைக்கி. இதெல்லாம் சின்ன சின்ன அரிசி மாவு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னாக்கா, மற்றபடி இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்குன்னு பண்ணுறோம். பொதுவாக கூட இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம நல்ல ஆக்சுவலாக கடலை எண்ணெய் தான், கடலை எண்ணெய் தான் வச்சுருக்கேன். கடலை எண்ணெயில் செஞ்சிங்கன்னாவே டேஸ்ட்டு ஜாஸ்தி. ஆப்ஷனல், அவங்கவுங்க சௌகரியம்.
வெந்துடுச்சு, அதனால் சத்தம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் வடி விட்டு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பாக நல்லா சூப்பராக இருக்குது. சூடாக இருக்குது. எல்லாமும் நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா கரும் கரும்னு சூப்பராக வந்திருக்கு. அருமையாக இருக்குது. பொடிச்சா அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா கரும் கரு கருன்ட்டு அருமையாக வந்திருக்கு. இந்த இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் வந்து அரிசி, கடலைப்பருப்பு, ஆக்சுவலாக அதில் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு நெக்ஸ்ட்டு nippat ரெடி ஆயிடுச்சு. இன்னும் என்ன செய்ய முடியுதுன்னு பார்க்கலாம்.